இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக மிகப்பெரிய வல்லமையோடு செயல்பட்ட இந்த சோவியத் ரஷ்யாவில் பொருளாதார சீரழிவு காரணமாக தொடர் போராட்டங்களின் விளைவாக இந்த சோவியத் ரஷ்யாவில் ஏற்படுத்தப்பட்ட பிளவுகள் பற்றியும், இப்படி இந்த சோவியத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிளவின் காரணமாக அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் இடையேயான பனிப்போர் சூழ்நிலை முடிந்த ஒரு நிகழ்வுகள் பற்றி தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோம். சரிங்களா? உறவுகள் அனைவருக்கும் kalvi valaagam முத்துக்குமரன் ஆசிரியரின் அன்பான வணக்கம். இந்த உலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்களில் மிகப்பெரிய வல்லமையோடு செயல்பட்ட ஒரு நாடு எதுனா அது சோவியத் ஐக்கிய நாடுகள் தான். இவ்வாறு உலகில் மிக வல்லமையோடு செயல்பட்ட இந்த சோவியத் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மிக்கேல் கோர்பசேவ் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கு இராணுவ செலவினங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அன்று அமெரிக்க அதிபராக செயல்பட்ட ரீகனுடன் ஏற்படுத்தப்பட்ட விண்வெளி திட்ட போட்டிகளுக்கு அதிக நிதி தேவைப்பட்டதனால் இந்த சோவியத் ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கான நிதி தேவை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனால் உள்நாட்டு தேவைகளுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுத்தப்பட்டதால் நாட்டில் உள்நாட்டு குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனால் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக்கேல் கோர்பசேவின் தலைமையிலான அரசு இதனால் உள்நாட்டில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தார். இவ்வாறு சோவியத் ரஷ்யாவில் ஏற்பட்ட பொருளாதார சீரழிவை சீர்திருத்தத்திற்காக இரண்டு முக்கிய திட்டங்களை அறிவித்தார் மிக்கேல் கோர்பசேவ். இவரால் பொருளாதாரத்தில் ஏற்படுத்தப்பட்ட இரண்டு சீர்திருத்த திட்டங்கள் என்ன அப்படின்னா பெரிஸ்ட்ரைக்கா, கிளாஸ்னாஸ்ட் என்ற இரண்டு திட்டங்கள் தான். இதுல பெரிஸ்ட்ரைக்கா அப்படின்ற வார்த்தையோட பொருள் என்ன அப்படின்னா மறுகட்டமைப்பு என்று பொருள். இந்த சோவியத் ரஷ்ய நாட்டில் பொருளாதாரத்துல புத்துணர்வு ஊட்டி மறுகட்டமைப்பின் மூலமாக அங்கே வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர்றது தான் இவரோட இரண்டு திட்டங்கள். இவரோட இரண்டாவது சீர்திருத்த திட்டம் அப்படின்னா அது கிளாஸ்னாஸ்ட் என்ற வெளிப்படைத்தன்மை தான். இந்த கிளாஸ்னாஸ்ட் என்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி, ஓப்பன்னஸ் என்று சொல்லப்படக்கூடிய வெளிப்படைத்தன்மை தான். இது வரைக்கும் சோவியத் ஐக்கியத்துல எழுத்தாளர்களுக்கு எந்தவித சுதந்திரமுமே கொடுக்கப்படலை. இந்த எழுத்தாளர்களுக்கு அரசையும் அரசாங்கத்தையும் விமர்சிக்கிறதுக்கு உரிமை கொடுத்தது தான் கிளாஸ்னாஸ்ட் என்ற வெளிப்படைத்தன்மை. இப்படி இந்த பொருளாதாரத்தை வெளிப்படைத்தன்மையையும் மறுகட்டமைப்பையும் கொடுப்பதன் மூலமாக நாட்டின் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்று கணக்கு போட்டார் மிக்கேல் கோர்பசேவ். ஆனால் இவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பெரிஸ்ட்ரைக்கா மற்றும் கிளாஸ்னஸ் என்ற வெளிப்படைத்தன்மை மற்றும் மறுகட்டமைப்பு திட்டங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை சீர்திருத்துவதற்கு மாறாக அரசையும் அரசியலமைப்பையும் விமர்சித்து அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது. இந்த அரசையும் அரசியலமைப்பையும் விமர்சிப்பதன் மூலமாக மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தார் மிக்கேல் கோர்பசேவ். இப்படி இவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த இரண்டு திட்டங்களின் மூலமாக இந்த சோவியத் ரஷ்யாவில் இவரால் பொருளாதாரத்தை சீர்திருத்த முடியவில்லை. இந்த சூழ்நிலைக்கு இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உக்ரைனில் ஏற்படுத்தப்பட்ட செர்னோபில் பேரழிவு என்று அழைக்கப்படும் அணுக்கசிவு பிரச்சனையின் மூலமாக மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தார் மிக்கேல் கோர்பசேவ். அதோடு சோவியத் அரசாங்கத்தில் சுரங்க தொழிலாளர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆற்றல் பற்றாக்குறையின் காரணமாக அங்கே மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. இப்படி சோவியத் ஐக்கியத்தின் உள்நாட்டு பிரச்சனையே மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் பொழுது இந்த சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கிழக்கு ஐரோப்பிய நாடுகள்லையும் சுதந்திர வேட்கையும் இந்த சோவியத் ஐக்கியத்தின் பொது உடைமை அரசாங்கத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை நோக்கிய ஒரு பார்வையும் அங்கே ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனால் சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த கிழக்கு ஐரோப்பிய நாடுகளான போலந்து மற்றும் ஹங்கேரி சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறியது. அதன் பிறகு சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ஜெர்மனியில் அலைகடல் போன்ற மக்கள் எழுச்சியின் முன்பாக அங்கே பெர்லின் சுவர் தகர்த்தெறியப்பட்டது. அதோடு செக்கோஸ்லோவாக்கியா மற்றும் பல்கேரியா என்ற நாடுகள் சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறியது. அதோடு இந்த சோவியத் ஐக்கியத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த ருமேனியாவின் ஆட்சியாளரான நிக்கோலோ சவுசெஸ்குக்கு எதிராக அங்கே போராடிய புரட்சியாளர் மீதான துப்பாக்கிச் சூடு சம்பவத்தின் தொடர்ச்சியாக அவர்தம் இராணுவ தளபதிகளே அவரை சுட்டு வீழ்த்தினார்கள். இவ்வாறு இந்த சோவியத் ஐக்கியத்தின் பொது உடைமை அரசுக்கு எதிராக ருமேனியாவில் ஏற்படுத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் மற்றும் ஜெர்மனியில் ஏற்படுத்தப்பட்ட பெர்லின் சுவர் தகர்க்கப்பட்ட சம்பவங்களை தொலைக்காட்சியில் பார்த்த மக்கள் அங்கே சோவியத் அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வெகுண்டெழுந்தாங்க. அதன் பிறகு இந்த சோவியத் ஐக்கியத்தின் தலைநகரான மாஸ்கோவில் பிரமிக்க வைத்த தொழிலாளர் எழுச்சியின் மற்றும் பழமைவாத சக்தியின் முன்பாக மிக்கேல் கோர்பசேவ் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இவ்வாறு ஆட்சியை கைப்பற்றிய இந்த பழமைவாத சக்திகளால் ஆட்சியை தொடர முடியாததால் மேற்கத்திய நாடுகளின் பின்புலத்தோடு மிக்கேல் கோர்பசேவின் நண்பரான போரிஸ் எல்சின் என்ற சீர்திருத்தவாதி அங்கே ஆட்சியை கைப்பற்றினார். இந்த போராட்டங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா என்ற பால்டிக் நாடுகள் சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறி ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக சேர்க்கப்பட்டுச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று நவம்பர் பதினொன்னில் இந்த சோவியத் ஐக்கியத்தில் இருந்த பதினோரு குடியேற்ற நாடுகளான Ukraine, Georgia, Belarus, Armenia, Azerbaijan, Kazakhstan, Kyrgyzstan, Moldova, Turkmenistan, Tajikistan, Uzbekistan போன்ற பதினோரு குடியேற்ற நாடுகள் இந்த சோவியத் ஐக்கியத்திலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தன. அதன் பிறகு தொடர் நெருக்கடிகளுக்கு மத்தியில் டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் சோவியத் ஐக்கியத்தின் அதிபரான மிக்கேல் கோர்பசேவ் தனது ராஜினாமாவை அறிவித்தார். அதன் பிறகு ஆறு நாட்களுக்கு பேரழிவு செயல்பட்ட இந்த சோவியத் ரஷ்யா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு இந்த சோவியத் ஐக்கியமே இல்லாமல் போனது. இப்படி இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் ஐக்கியத்திற்கும் இடையான இந்த பனிப்போர் கால சூழ்நிலையில சோவியத் ஐக்கியத்தின் பிளவு பனிப்போர் கால சூழ்நிலை முடிந்ததாக இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இவ்வாறு சோவியத் ஐக்கியத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிளவுக்கு பிறகு இந்த ரஷ்யா மிகப்பெரிய வல்லமையோடு இன்றும் செயல்பட்டுத்தான் கொண்டிருக்கிறது. இன்றும் இந்த அமெரிக்க ஐக்கிய நாட்டினால் ஏற்படுத்தப்பட்ட நேட்டோ படையில் உறுப்பினராக மாறக்கூடாது என்று ரஷ்யா போராடி கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு என்ன என்றால், இந்த உலகில் அமைதி ஒன்றுதான் நிரந்தர தீர்வு. Peace for all, peace for all, for all the countries peace. Joy for all, joy for all, for all the nation joy. All for each and each for all, this is the golden rule என்ற கவியோகி மகரிஷி சுத்தானந்த பாரதியாரின் வைர வரிகள் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு. இவ்வாறு இந்த சோவியத் ஐக்கியத்தில் ஏற்படுத்தப்பட்ட பிளவுக்கான காரணங்கள் என்ன என்பதை நம்ம தெளிவாக விளக்கிட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.